குரு போற்றி, குருவடி போற்றி, குரு பாத விந்தையே சரணம். ஸ்ரீமத் பாம்பன் குமர குருதாச சுவாமிகள் அருளிய மிகவும் சக்தி வாய்ந்த சண்முக கவசம் பாடலும் அதன் விளக்கமும். சண்முக கவசம் ஏழாம் பாடல். எஞ்சிடாது இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க, அம்சகணம் ஓரிரண்டும் அரன்மகன் காக்க காக்க, விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடி தொடையை காக்க, செஞ்சரண நேச ஆசான் திமிரு முன் தொடையை காக்க. விளக்கம்: வேலையுடைய இறைவர் தளர்ச்சி ஏற்படாதபடி எனது இடுப்பை காப்பாராக காப்பாராக. அழகிய பிட்டங்கள் இரண்டையும் சிவபெருமானின் மகன் காப்பாராக காப்பாராக. எல்லார்க்கும் மேலான மெய்ப்பொருளாக விளங்கும் கங்கையின் மகன் இரு அடி தொடைகளை காப்பாராக. சிவந்த திருவடிகளை உடைய அன்புடைய குருநாதன் முன் தொடைகளை காப்பாராக. வேலும் மயிலும் துணை, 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 வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ.